நடிகை சமந்தாவுக்கு இன்றைக்கி ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கு. நடிகை Samantha Raj Nidimoru அப்படின்றவரை இன்றைக்கி திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி Coimbatore-ல் இருக்கிற ஈசா மையத்தில் லிங்க பைரவி கோவிலில் இன்றைக்கி கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு ராஜ் நெடிமுருவோட முதல் மனைவி இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. அதில் desperate people do desperate things, அதாவது ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு போஸ்ட்டை இன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் அறிமுகமான Samantha தமிழில் நிறைய படங்கள் பண்ணாங்க. இவங்க நாகார்ஜுனாவோட பையனை நாக சைத்தன்யாவை திருமணம் செஞ்சாங்க. சில கருத்து வேறுபாடு காரணமாக 2021 ரெண்டு பேருக்கும் விவாகரத்து நடந்துருச்சு. விவாகரத்துக்கு அப்புறம் மன உளைச்சல்ல இருந்த Samantha Myositis அப்படின்ற ஒரு தோல் வியாதியில் பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் முறையாக சிகிச்சை எடுத்துகிட்டு வந்த அவங்க அந்த நோயை இப்போ கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்காங்க. படம் நடிச்சிட்டு இருந்த இவங்க சமீபமாக The Family Man அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் நடிச்சிருந்தாங்க. அந்த வெப் சீரிஸோட டைரக்டர் தான் Raj Nidimoru. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதா அவங்க எடுத்த ஃபோட்டோலாம் சமூக வலைதளத்தில் பரவிட்டு இருந்தது. ராஜ் நெடிமுருவோட முதல் ஒய்ஃப் ஷாமிலி டே. இவங்க ரெண்டு பேருக்கும் 2022 விவாகரத்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் The Family Man web சீரிஸை பண்ணுறாரு. அங்கே தான் சமந்தாக்கும் இவங்களுக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படுது. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதா வெளியே பேசிகிட்டு இருந்தாங்க. சில ஃபோட்டோஸும் வெளியே வந்துட்டு இருந்தது. ஆனால் ராஜ் நெடிமுருவும் அவங்களோட முதல் ஒய்ஃபும் நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோவும் வந்துட்டு தான் இருந்தது. இப்போ இன்னைக்கு சமந்தாவும் ராஜ் நெடிமுருவும் Coimbatore-ல் இருக்கிற ஈசா மையத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு அவங்களோட முதல் மனைவி ஷாமிலி டே ஒரு இன்ஸ்டா போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் desperate people do desperate things, அதாவது ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு போஸ்ட்டை இன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலியமா அவங்க என்ன சொல்ல வராங்க? மோசமான நிலைமையில் இருக்கிறது சமந்தாவை சொல்கிறாங்களா இல்லை ராஜ் நெடிமுருவை சொல்கிறாங்களா? அவங்க போட்ட இந்த போஸ்ட்டுக்கு சமூக வலைத்தளத்தில் ஒரு சிலர் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. விவாகரத்து ஆயிடுச்சு இல்லை, நீங்கள் ஒதுங்கி போயிட வேண்டியதானே அப்படின்னு ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு சிலர் ரெண்டு பேரையும் பிரித்ததே Samantha தான் அப்படின்னு ஒரு சிலர் போஸ்ட் போட்டுட்ருக்காங்க. இதில் எது உண்மை? நிஜத்தில் Samantha தான் இவங்க ரெண்டு பேரையும் பிரித்தாங்களா? எது எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி கல்யாணம் ஆனது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது ராஜ் நெடுமுருவோட ஒய்ஃபு போட்ட போஸ்ட்டும் இன்றைக்கி வைரல் ஆகிட்டு இருக்கு.